Here கேள், கேள். பாஸ் முதலாளி, முதலாளி. ரெக்கவர் மீட்க, மீட்க. வெட்டிங் திருமண, திருமண. ஜஸ்டிஸ் நீதி, நீதி. சீக்வன்ஸ் வரிசை, வரிசை. சேர் நாற்காலி, நாற்காலி. டென்ஷன் பதட்டம், பதட்டம். ஃபார்ச்சூன் அதிர்ஷ்டம், அதிர்ஷ்டம். அட்வொகேட் வக்கீல், வக்கீல். பவர் சக்தி, சக்தி. கிளாத்திங் ஆடை, ஆடை. ரீடிங் வாசிப்பு, வாசிப்பு. வேவ் அலை, அலை. இஸ்ரேலி இஸ்ரேலியர், இஸ்ரேலியர். ஆர்க்யூ வாதிடுங்கள், வாதிடுங்கள். எக்ஸ்பேண்ட் விரிவாக்கு, விரிவாக்கு. சம்வேர் எங்கே, எங்கே. மார்னிங் காலை, காலை. எனிவே எப்படியும், எப்படியும்.